வணக்கம். எல்லோருமே பேய் இருக்கென்று சொல்லுகின்ற போது நான் அப்போதெல்லாம் நம்பவில்லை. நேற்றைய தினம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இருபத்தி ஒன்பதாவது நாள் நேற்று புதன்கிழமை இந்த பேய் ஆட்டத்தை நான் கண்ணால் கண்டேன். கண்டதும் பயந்து விட்டேன். தானாக ஆடுகின்றது, தானாக கதிரை திரும்புகின்றது, தானாக வந்து யாரோ இருப்பது போல் எனக்கு காட்சி தருகின்றது. இருந்தாலும் இந்த பேயாட்டத்தை பார்த்து நான் பயந்து தான் விட்டேன். ஆனாலும் அது பேயாட்டம் இல்லை. கனடாவிலே அடித்த காற்றின் வேகம் அந்த கதிரையை அப்படி ஆட வைத்திருக்கின்றது. பார்க்கின்ற போது முதலில் கதிரை திரும்பி முன் வாசலில் நின்ற போது நான் பார்த்தவுடன் பயந்து விட்டேன். இது எப்படி என்ன எப்படி ஏற்பட்டிருக்கும் என்று. பின்பு அந்த அவ்விடத்தில் இருந்த அந்த கண்காணிப்பு கம கமராவை பார்த்தபோது புரிந்து கொண்டேன், அது தானாக ஆடுகின்றது. ஆனால் தானாக ஆடுகின்ற போது கூட அது பேயாட்டம் போல் தான் இருக்கின்றது. சில வேளைகளில் பேய் தான் வந்து ஆடுகின்றதோ தெரியாது. பாருங்கள், இப்படியெல்லாம் தன்ற பாட்டில் ஆடி போட்டு மீண்டும் அது தானாகவே அதே இடத்தில் இருக்கின்றது. ஆனால் திரும்பவில்லை. நன்றி, மீண்டும் சந்திப்போம். ஆர்மோவன்.